மணப்பாறை திண்டுக்கல்லு,
மணப்பாறை திண்டுக்கல்லு,
கரூர் நாமக்கல்லு,
கரூர் நாமக்கல்லு.
வீடு கட்ட தேவை நமக்கு செங்கக்கல்லு.
ஏடா என்ன லூசு பையில பாட்டு பாடுறேன்னா என்னடா ஊரு பேர்லாம் சொல்லிட்டு இருக்க?
அண்ணே நான் பாடினது தப்புன்னா நீங்க என்னை வையலாம் நோத்தாங்கம்மான்னு கூட தப்பானே. நான் உண்மையை தானே பாடினேன்.
இது என்ன பாட்டு?
என் சொந்த பாட்டு வீட்டுக்கு தேவைதானே. மணப்பாறை திண்டுக்கல்லு, வீடு கட்ட செங்கக்கல்லு, காம்பவுண்டு சவர எழுப்ப முண்டு கல்லு.
காலையில குடிக்க வேணும் பனங்கல்லு.
அப்படி சொல்றி, சூப்பர். நீ என்னை மாதிரி லூஸ் ஆயிட்டியா நீ?
ஆமாடா, உன் கூட சேர்த்துட்டல.
மணப்பாறை திண்டுக்கல்லு, வீடு கட்ட செங்க கல்லு, மணப்பாறை மணப்பாறை திண்டுக்கல்லு, நம்ம வீடு கட்ட செங்க கல்லு.
அவுட். நான் தான் முத தொட்டேன்.
அப்ப நீ போய் ஒளிஞ்சுக்க.
அந்த அங்க ஏற்கனவே ஒரு ஆள் ஒளிஞ்சு
அடே நீ பெட்டிக்குள்ள உள்ள போய்க்கடா. ஒரு பெட்டிக்காரே எவ்வளவு பெரிய வாத்தியார் இருப்பில்ல, நீ வாங்கி பாடுப்பா.
ஆமா, பாடினா தானே வாங்கி பாட முடியும். என்னப்பா மணப்பாறை திண்டுக்கல் வசனத்தை பேசினா எங்கிட்ட வாங்கி பாடுறது?
அப்ப இவன் தாண்டா தூக்கத்துல இருக்கேன். பாட்டா
இப்பதான் தெரியுது எனக்கு பாட்டுண்டு.
சபாஸ், என்னை கேவலப்படுத்துறதுக்கு இங்க ஒண்ணு விட்டாங்க. இப்ப நான் பாடுறேன். பலகை மேடை கம்பு இருக்கு,
பலகை மேல கம்பு இருக்கு,
பலகை மேடையில கம்பு இருக்கு, உன் மயத்தை புடுங்கு,
அதுக்கு என்ன பண்ணலாம்? அது என்ன பண்ண சொல்ற?
அசைச்சு புடுங்கு, கொட்டாயை சாச்சு விடு.
சரி,
பலகை மேடை கம்பு இருக்கு, பக்கத்தில பொண்ணு இருக்கு,
பலகை மேல கம்பு இருக்கு, பக்கத்துல பொண்ணு இருக்கு.
கட்டி போட நீ ஆடி ராக்காயி, கட்டி பிடிக்க நீ ஆடி ராக்காயி, நம்ம கலகலன்னு ஆடும் அடி மூக்காயி.
ஆஹா
என்ன உதடு அப்படி ஏறுது?
யாராவது எனக்கு பதிலா ரெண்டு ஆட்ட ஆடுங்கடா காசு தர்றேன். ஐயோ கண்ணை கெடுத்து விட்டா,
நாங்க எடுக்கணுமாடா?
வயிறு புண்ணா போச்சா? சாதா சரக்கு அடிச்சா அப்படித்தான் புண்ணா வலிக்கும். நம்ம நம்மனு புடுங்குமே அந்த ப்ராப்ளம் எனக்கு இருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது. டெய்லி நீச்ச தண்ணியை குடி, இல்லை என்கிட்ட போய் சாக்கடை தண்ணியை குடி. கண்ணுதான் மங்களா தெரியுது, காதும் தான் சிறுசா கேக்குது. கண்ணு கண்ணால
கண் ஆ ஆ ஆ ஆ.
போதும்க்கா போதும்க்கா, குலகேசர் உள்ள போயிடாதக்கா.
நீ எதுக்கு ஆக மாட்டேன் இருக்க?
ஆ, நீ வந்து தகத்து நக்கி போடுவேன். மறுபடியும் வந்துட்டியா? நீங்க வாங்க மகாபிரபு. அவன் கிடக்க பிச்சைக்காரன்.
இவரகம் அடையிலே மிக சிறப்பாக நடனம் ஆடிய
இன்னும் ஆடவே இல்லையே.
ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் சகோதரி மணிமேகலை அவர்களுக்கும் பி ஆர் சாமி இப்ப வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மணிமேகலை ராதாகிருஷ்ணன் போட்டிருக்காங்க நம்ம பகுதியில்.
போட்டாங்களா?
மிக சிறப்பான நடிகர்கள். எங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் சார்பாக இருவருக்கும் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக வழங்கு.
நீ வர்ற வட்டமெல்லாம் தொகையை கம்மியாவே கொண்டு வர்றீங்க. இது ரெண்டு பேரும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சானா? நீங்க போங்க மகாபிரபு, இவ கிடக்க பிச்சைக்காரன்.
இந்தியா இப்ப சொல்றேன், அவங்க இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்கல்ல, அதுல ஓ இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டு ஏன் இருபத்தஞ்சு கொடு. உள்ள உள்ள வைக்காத, நீட்டியா நீட்டு.
அப்ப இந்த இது இருபத்தஞ்சு.
ஐம்பதா கொடுத்துருக்காங்களா?
ஆமா.
இந்த நோட்ல அப்படியே இருபத்தஞ்சு என்கிட்ட கொடுக்குற.
அப்படியா?
ம்
எனக்கு காசு வேணாம், நீ இருபத்தஞ்சு கொடுத்து இருபத்தஞ்சு வச்சுக்க.
அன்பளிப்ப நீ தானே வாங்கின, உள்ள வைக்காதயா.
இது எனக்கு என்னன்னே தெரியாது. இப்ப அர்றா டிசன் அர்றா அர்றா அர்றா. ஐயோ சாவத்தவை ஏமாத்திட்டானே. கல்யாணம் பண்ணி பஸ் நைட்டுக்கு வர சொன்னா வளகாப்புக்கு வந்தாங்களாம். எப்ப அடிக்கிறான் பாரு.
சரி, எப்ப அடிச்சாருன்னா விடு, நீ அடிக்கலைனாலும் அவர் அடிக்கிறாருல்ல.
அந்த அண்ணன் எங்க போயிட்டாரா?
போயிட்டாரு போயிட்டாரு.
ஏன் நினைச்சு நினைச்சு வர்றாரு என்ன?
அவருக்கு நினப்படுக்கிறப்ப எல்லாம் உன் ஞாபகம் வருது. அதான்
நினப்புருக்கா நினப்புருக்கா அக்கா மகனே, என் நினப்புருக்கா நினப்புருக்கா மாமி மகனே. அண்ணா பத்தாட்டா பெட்டியை கொஞ்சம் இறக்கி ஏத்துறா என்னைய. தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? கண்ண அழகுக்கு தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா?
போதும்க்கா, போதும் போதும் போதும். இன்னைக்கு இது போதும், வெள்ளிக்கிழமை மீதை வச்சுக்கிடுவோம். நீ பொம்பளை
நீ சும்மாவே நில்லு.
ஏன்டா? நான் தான் செக்ஸ் போட டேரக்டராடா? அடே நான் சும்மாவே நிக்கிறேன், அதுக்கு ஒரு கைதட்டா?
அந்த புள்ள நெகட்டிவ் எடுக்குதுல உன்ன.
ஆத்தா தாயே, நீ செஞ்சா உனக்கு ஒண்ணும் டேமேஜ் ஆகாது.
ஐயோ, உங்களுக்கு அதான் தப்பா நினைச்சிட்டீங்களா?
ஆ
எனக்கு ஆம்பளை வந்தா காலை தூக்கி குத்தணும் போலயே ஞாபகம் வரும்.
நான் தெரியாம கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி என்ன கொத்தனார் எதுக்கு பிறந்தியா?
ஏங்க
ஆமா, சட்டியை தூக்கி தூக்கி கொடுத்தேன்.
அதான் தூக்கி தூக்கி அடிக்கிறியம்மா சப்பு சப்பு.
ஏங்க ஆம்பளை வந்தா தான் உங்களுக்கு நினப்பு வரும்.
ஆ ஏய்,
அப்ப இந்த ஆள் வந்தாரு, ஏன் வரலையே?
அப்படிதான் கேட்கிறேன் நானு.
ஆனா அந்த காசை வாங்க நான் எவ்வளவு கவலைப்படுறேன் பத்தியா?
எழுநூறு ரூபாய்க்கு எவ்வளவு நடிப்பு நடிக்கிற?
ஏ என்னடா ஐநூத்தி ஐம்பது ரூபாய் சேர்த்திட்ட?
ஐயே
ஐநூத்தி ஐம்பது ரூபா சேர்த்து
ஏய் சம்பளம் வாங்குறது நான், நீங்க யாருதான் அடிச்சுட்டு கிடக்கீங்க?
நூத்தம்பது ரூபா தானே.
காத்து பஜ பஜங்க காத்தோரம் போயிருந்தேன், மழையன் பாஜ போசங்குத மாடியம்
அப்படி மலையும் போச போசங்குதே.
போடு. சேலம் ஆசாரிக்கு சீட்டலதி செஞ்சு தரேன், பனாரசு வாங்கி தரேன்டி, நீ நான போட்டுக்கிட்டு மினுக்கி காமெடி. ஆமாடி ஆமாடி,
நீ இந்த பொல பொழைக்கிறதுக்கு எங்க நாலு பேர்த்த புடிச்சு
அது ஒண்ணுதான்டா அந்த நாடகத்தில் நான் செய்யல.
அதையும் செஞ்சிரு. சும்மாவே நிக்கிறிய.
செஞ்சிரியா?
ஐயோ இவ்வளவு கேவலப்படுத்துறாங்களே, அண்ணன் இல்லையாடா?
அண்ணனா இருந்தா என்னன்னா சொன்னேன், அந்த புள்ள உன்னை என்ன ஏறு ஏறுது?
அது ஏறு, அது நாட்டு பசுமாடுறான், நான் காயடிச்ச புலியால.
நீ என்ன வெறும் சிந்து மாடா?
காலை அடிச்ச காயடிச்ச புலியாளு.
ஏய் என் பொண்டாட்டி ஏற்கனவே யூடியூப்ல பார்த்து அன்னைக்கெல்லாம் என்னை கொல்றதுக்கு
எதுக்கு வந்த காய அடிச்சுட்டா? ஏன் தொலைச்சு?
தண்டி வேலுக்கம்ப தூக்கிட்டு வந்துட்டா. இதையும் பார்த்து இருக்கா வீட்டுல.
பொண்டாட்டி இருக்கா? கல்யாணம் ஆயிருச்சா?
இப்ப தாண்டா குழப்பத்தை உண்டாக்குறாங்க. வேணாமத்தா நீக்கிட்டு பார்த்தா தனித்தனி ஆட போறேன்.
நெசமாவே கல்யாணம் ஆயிருச்சா?
நெசமா அடியே உன்னைய வச்சு நிறைய பேர் பொருளைய கலப்புறாங்க, உன்னைய கொண்டே விடுறாங்க போ. இந்த பிள்ளைய நான் கட்டியிருக்கேன், அதே வேணா மெசேஜ் பண்ணியிருக்கேன்.
கல்யாணம் ஆயிருச்சா?
ஐயோ நீ போத்தா இப்ப அடிக்கிறியாடா?
எங்க எனக்கு இதுக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆனதுனால நான் உங்களுக்கு கல்யாணம் ஆகலையோ என்னமோன்னு பயந்துட்டு விட்டுட்டு போயிருவீங்களோன்னு பயந்தேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போக மாட்டீங்க, அப்ப தைரியமா வரலாம்.
வா. அவர் தான் ஃபர்ஸ்ட் நைட்டு பூது ஊர் அவரு. நீ ஒழுங்காரு வச்சிருக்க அந்த ஆயிரம் ரூபாய் செல்லையும் வித்துட்டு போயிடாத, யாரு வத்த இல்லையோ. இப்படி ஒரு பல்லாடா செங்க காலவாச மாதிரி. கல்யாணம் ஆயிருச்சாகலையா
கல்யாணம் ஆயிருச்சாகலையா?
துணைக்கு நானும் வாரேன் மணிமேகலை, யார் ஆசாத்தி மணிமேகலை.
டேய் அடிங்கடா,
ஏய், இப்ப என்ன பண்ண அப்படி ஆடுறியா?
ஆடுறா.
அவங்கள வாசிட்டு தான் இருக்காங்க, நல்லா பாருங்க. ஆ திரும்ப
அடே
அடிச்சு நொறுக்குறேன்.
ஆமா
அடிச்சு என்னத்தை நொறுக்கணும், பெரிய செங்கலை நொறுக்கணும் பூலாக்கு.
இப்ப நீ ஆடு, இப்ப நான் அடிக்கிறேன் பாரு.
கல்யாணம் ஆயிருச்சா ஆகலையா? என் மணிமேகலை என்னை கேட்டு விட்டாளே. அண்ணே ஊருக்காரங்க இப்படி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்களே.
அண்ணே சூப்பர்ண்ணே, நல்லா இன்னைக்கு தான் நல்லா ஆடு இருக்கு. நீ எப்படி வாசம் பாத்தியா?
ஆமா.
ஒத்துழைப்பு எப்படி?
என்னடா ஒத்துழைப்பு?
நல்லா ஒத்துழைக்கிறோமா?
அடிங்கடா.
அடிச்சு தொலைங்கடா. எவன் எல்லாம் உண்மையான ஆம்பளைன்னு அடிப்பான்டா.
ஆ இப்ப நான் வரலண்டா, எவன் முட்டாட்டி பத்தினி அவன் அடிப்பான்டா.
எவன் அவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் பூரா வாசிக்காமலே ஆடுவான்டா.
என்ன மைத்துக்கு நான் அடிக்கணும்? எனக்கு கல்யாணமே ஆகலையே.
அண்ணே ஊருக்கார கேட்டு கொடுங்கண்ணே, நாடகத்தை அப்புறம் ஆரம்பிப்பான்.
ஏப்பா எனக்கு கல்யாணமே ஆகல, நான் எதுக்கு படிக்கணும்?
என்னப்பா நோப்பா? ஐயோ ஒருத்தன் எஸ் ஆகிட்டா நீடா.
ஆஹா ஆகல ஆகல
அவனுக்கு கல்யாணம் ஆகல, உனக்கு அவங்க நாலு பேர்த்துக்குமே கல்யாணம் ஆகல,
ஆற்றால் ஒரு நடனத்துக்காக பொண்டாட்டியை விட்டு கொடுத்துட்டாங்களே.
உண்மையாலுமே ஆகல.
நீ ஆடு.
நான் ஆடவா?
அடே பாண்டி கோயிலுக்கு காலைல போறேன்டா.
ரக்கான வேலையில ரசானி அடையில என் மேனி சுடாகுது.
என்ன புரோட்டா மாவு பிள்ளையா?
எதை முத தொடுறதுன்னு தெரியலடா.
நடிப்ப ரக்கான வேலையில ரசானி அடையில என் மேனி சுடாகுது, இடம் தேடி போராடுது, என் மேனி சுடாகுது, இடம் தேடி போராடுது. ரக்கான வேலையில ரசானி அடையில என் மேனி சுடாகுது, இடம் தேடி போராடுது.
டே சீதாராமு, அப்பது அண்ணன் பாடின பாட்டு கூட புரியாம நீங்க வாசிக்காம இருக்கலாம்.
ஆ
உண்மையான சினிமா பாட்டு பாடுறேன், எப்பயாவது ரெண்டு தட்டு தட்டுங்கடா மேலாகிறங்களே.
சரி, நொறுக்கி எடுக்கிறேன் பாருங்க.
அடிச்சு நொறுக்கி எடுக்கிறா.
சாஞ்சா சாஞ்சா ஜாயிர பக்கமே சாய்கிற ஜம்புரி ஆடுகளா, சாஞ்சா சாஞ்சா ஜாயிர பக்கமே சாய்கிற ஜம்புரி ஆடுகளா.
ஏய் இந்த பக்கம் வரவிடாம பண்ணிடாதீங்கடா. அடே டே டே நூத்தம்பது ரூபா தரேன்டா.
என்ன
அடே டே கும்புறான்டா, உங்க காலில் நூத்தம்பது ரூபா விழுகுறா. டே டே அடிங்கடா.
ஏ
ஐயோ பிச்சை எடுக்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஏன்னா பாரு, ஏய் என்னடா பறந்து பறந்து வாசிக்கிறேன், என்னமோ வாசிக்கிற
அடிச்சு பிரிச்சுக்கிட்டு இருக்க. ஆமா,
ஏண்டா பறந்து ஆச்சிக்கிறதுக்கு நீ என்ன பேடா?
வாசிக்கிறேங்கிற. எங்களை நீ ஊர்ல ஏடா எங்களை ஊர்ல காட்டி கொடுக்கல நீ வாசிக்கிறேன்னு சொல்லி.
அண்ணே இப்படி பண்றாங்கண்ணே. அண்ணே அண்ணே நான் வேற இரநூத்தம்பது கிலோமீட்டர் வந்திருக்கேனே, பஸ்ஸு கூட காசு இல்லைண்ணே. அண்ணே ஐயா தாய்மார்களே, பழைய அரிசி இருந்து அள்ளிட்டு வாங்கம்மா.
எதுக்கு வந்த இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி? இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி யாரை பிடிச்சு?
ஐயோ நீ சர்க்கஸ்காரி மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏய் இப்ப அடிங்கப்பா, பூதி ஆயிருமுடா. அடிங்கடா அடிங்க.
ஓகே வானே.
ஆ சூப்பர்ரா.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வரலைன்னா நீ தான் வருத்தப்படணும்.
பரவாயில்ல, பத்து ஸ்பேனரை போட்டாத எடுத்துட மாட்டேன்.
பத்துமா?
ஐயோ பத்து மாட்டாள் சிம்பிள்டா அல்ல ஏழை பயலே.
உரக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சு கொட்டுது வாலி,
என்னடா பட்டியில நாயை வந்துட்டு வர மாதிரி வருது.
இழுத்து கட்டண வேலி வந்து கலத்தி கட்டுங்க தாலி, இழுத்து பார்த்து கம்மங்கிறது கிட்ட வருது, கொல்லப்புறமா கொஞ்சம் வருது, பச்சை செருப்ப கிட்ட வருது, கம்மங்கிறது கிட்ட வருது, கொல்லப்புறமா கொஞ்சம் வருது.
எப்படிண்ணே பிள்ளை தூக்குச்சா பாத்தியா?
தூக்குச்சு, உள்ள ஆடை போட்டுருந்துச்சு.
நல்ல மனுஷன் நீலாம் ஒரு ஆம்பளையா?
அதுக்காக நான் போய் கத்திக்க வச்சு அறுத்தாட வாக்க முடியும். ஆத்தா ஆத்தா
என்னய்யா?
பாட்டு தாண்டா. ஆத்தா ஆத்தாங்கோ ஏத்தா ஏத்தாங்கோ ஆத்தா ஆத்தாங்கோ
நான் ஆத்தான் கோத்தாண்டி என்ன பாடுற நீ?
பாடு தாண்டா.
ஆத்தா ஆத்தோரமா வாரி அந்த பாட்டா
ஆத்தா ஆத்தாங்க ஏத்தாங்க ஏத்தாங்க ஆத்தாங்க.
உன் வாயில
ஓடி நீ பெரிய சுசீலா மக போடி. எங்களுக்கு பாட தெரியும், நீங்க சலுப்புடுங்க போங்க. ஆனா பொம்பளை பக்கம் சப்போர்ட் பண்றீங்களா? உங்களுக்கு வாங்கி கொடுத்த சம்சாலாம் வேஸ்டா போச்சாடா.
ஐயே எங்க
என்ன வாங்கி கொடுத்தாலும் பொம்பளை பக்கம் சம் சால்ரா போட்டா தான் காலையில கஞ்சி கிடைக்கும்.
உங்களுக்காக ஹிந்தி பாட்டு பாரு.
Yes, you are Hindi.
Hindi Mera Mera பீச்சுக்காரா மேர் என்ன பால் வச்சு போ.
யார் மேல யார் பீச்சரு?
ஏ மேரா மேரா ஓ பீச்சுக்காரா ஏ தில்லு மேரா ஏ ஆச்சுக்காரா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இந்த சிலையழகா கண்கள் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழின் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், என்னை அல்லால் வேறு யார் அறிவா? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், என்னை அல்லால் வேறு யார் அறிவா?
நான்
பாவை பதம் காண நானம்மா, பாவை பதம் காண நானம்மா, உந்த பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? பாட்டுக்கு நான் ஆட வேண்டாம்.
வேண்டாமா?
மயவா வேலவா மலவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா.
என்னங்க இப்படி பண்ணுங்க?
எப்படி பண்றது?
அது தெரியாம தாண்டி பாரு போடி.
அட என்னங்க
ஆ, அது லேடிஸ் ரொமான்ஸ். நோ
கொஞ்சம் தள்ளுங்க,
சீச்சி.
கைய பிடிக்கணும் காலை பிடிக்கணும் திசை மறைக்கணும் தொட்டு நினைக்கணும், என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க. லைட்டா அணைக்கட்டுமா லைட்டா அணைக்கட்டுமா? ஹே லைட்டா.
ஏய், லைட்டா ஆஃப் பண்ண சொல்லி சும்மாவே நிக்கிற எருவு மாடாட்டா.
நீ வேணா பஸ் நைட் நடத்து, நான் வேணா போய் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கிட்டு வரேன்.
இப்ப வாங்கிட்டா உடம்புக்கு எல்லாம் போய் தான் இருக்கு.
பொம்பளை பாடுனா இப்படி அடிக்கிறீங்களா? நான் பாடும்போது மட்டும் உங்களுக்கு என்னடா அவ்வளவு துக்கம்?
வருத்தமா இருக்குது எனக்கு அப்படியே.
வருத்தமா இருந்துச்சுன்னா சாமான் சட்டை அள்ளிக்கிட்டு எங்கிட்டாவது போங்கடா.
எங்கிட்டு போக?
ஏ என்னங்க என்னங்க
இப்படி பண்ணுங்க. அப்படி என்னங்க எப்படி பண்ணுங்க?
ஒட்டடா ஒட்டடா
ஏய்,
யாரா
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமா பாரு.
மாமா பாரு, மாமா பின்னாடி பாரு, அதுக்கு அடிக்கிறானே. டசு டசுன்னு யாரும் குடிய கெடுக்கடா அடிக்கிறேன்.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம். வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
ஆமா ஆமா, போதுமா போதுமா, காலை உழப்பி போறாத, முட்டை பத்து போட ஆள் இல்லை.
நான் இடிச்ச இடத்துலதான் முட்டை பொத்து போடணும், காலில் ஏன் போடணும்?
அப்ப யூரின் பாஸ் பண்றது எப்படி தம்பி? அன்னை கிளம்பி கொண்டேன் கண்ணை.
அன்னைக்கு.